உலகில் ரெண்டு பேருக்கு நிகரானவர்கள் கிடையவே கிடையாது. ரெண்டே பேர், ஒண்ணு நான், இன்னொன்னு கண்ணப்பன். இந்த ரெண்டு பேருக்கு இணையானவர்கள் யாருமே இல்லை. இவ்வளவு பணிவா கிட்டத்தட்ட 40-45 இடத்துல தன்னை நாய் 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 என்று எழுதிய மாணிக்க வாசகர் இப்படி போய் சிவபெருமான்கிட்ட சொல்லுவாரான்னா சொல்ற, என்னையும் கண்ணப்பனையும் ஒப்பிட வேண்டும் என்றால் எங்க ரெண்டு பேருக்கு இணையானவர்கள் யாருமே இல்லை. எதுல? அன்பு உள்ளவர்களிலே கண்ணப்பனுக்கு நிகர் கிடையாது, அன்பு இல்லாதவர்களிலே எனக்கு நிகர் கிடையாதுன்னு எழுதுறார். இவரை போய் நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? அவர் சொல்ற மாணிக்க வாசகருக்கு அன்பு இல்லையா? அவருக்கா அன்பு இல்லை. எவ்வளவு அன்பு இருந்தா இப்படி உருகி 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 திருவாசகம் எழுதியிருப்பார். அதை எழுதினவர் சொல்றார், கண்ணப்பர் செய்தது அன்பு என்று நான் பார்த்த பிறகு நான் செய்ததையும் அன்புன்னு நீ நினைச்ச பாத்தியா, உன்னை நான் என்னன்னு சொல்றது?